நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ நம்ம கள ஆய்வு செய்ய வந்திருக்கோம். இப்போ என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் தோட்டத்தில் பேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக பசுமை பூமியை வர சொல்லியிருக்கீங்க?
கருப்பு வெள்ளைப்பூச்சி, வெள்ளைப்பூச்சி போய் மட்டையெல்லாம் மட்டை சா மட்டை சாயிறது, வெள்ளைப்பூச்சி அடிக்கிறது.
அதாவது வெள்ளை அந்த ஒயிட் பிளை மட்டை எல்லாம் கருப்பா. ம் ம்
இந்த மேலே இருக்குது பாருங்கள், கருப்பாக ஆயில் மாதிரி இருக்குது பாருங்கள் மரம் மரம் இந்த ஆயில்.
ம் மரம் எல்லாம் அந்த கருகிறது.
இதுக்கு என்ன பண்ணணும்? காப்பு கம்மி.
ம் காய்ப்பு வந்து ஐயா இப்போ நானூற்றம்பது மரம்னு சொன்னீங்க.
ஆமாம்
ஒரு த இது வந்து பதினஞ்சு வருஷம் சொன்னீங்க. அங்கே ஏறக்குறைய இருபது வருஷத்துக்கு மேற்பட்ட மரமாக சொன்னீங்க.
ஆமாம்,
நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாளைக்கு ஒருக்கா அறுவடை பண்ணுறீங்க பண்ணுறேன்.
ஐம்பது நாளைக்குள்ளே அறுவடை பண்ணிடுவோம். ஆமாம்,
அதிகபட்சம் எவ்வளோ காய் வருது? குறைஞ்சபட்சம்?
குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம், அதிகபட்சமாக போனால் ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு.
ம் ம் ஐயா. ஆனால் ஐயா உங்க மரத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில கூட இந்த அளவுக்கு மரத்தினுடைய தன்மை இல்லாத அளவுக்கு தோட்டத்தை நல்லா வச்சிருக்கிறதுக்கு பசுமை பூமியின் சார்பாக சிறந்த தென்னை விவசாயி என்ற அங்கீகாரத்தையும் நான் உங்களுக்கு பணிவோட வழங்குகிறேன்.
ம் வணக்கம் சார்.